தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பின் சார்பில் மாவட்டம் தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு தொடர் நிகழ்ச்சி குன்னூர் காந்திபுரம் அரசினர் நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளரும் நீலகிரி நற்பணி மையத்தின் தலைவருமான கண்டோன்மெண்ட் வினோத்குமார் தலைமை தாங்கினார். கூட்டமைப்பின் குன்னூர் நகர ஒருங்கிணைப்பாளரும் அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளையின் தலைவருமான சாதிக் அனைவரையும் வரவேற்றார். காவல்துறையினர், ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் ஸ்பார்க்ஸ் தலைவர் விஜயகாந்த் முத்துகிருஷ்ணன், த்ரீ ஸ்டார் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆல்கஹாலிஸ் பாபு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசினர். நீலகிரியின் மாயக்குரல் மோகன்ராஜ் போபியோ அறக்கட்டளையின் தலைவர் அவரது பொம்மை நாடகம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ரோட்டரி குன்னூர், ஜேசிஐ குன்னூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் இளைஞரணி செயலாளரும் திகழ் அறக்கட்டளையின் தலைவருமான கோவர்தனன் ராமசாமி நன்றியுரையாற்றினார்.
I call upon our dignitaries to the stage. First of all,